Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் தமிழ்ச்செல்வி. இவங்களுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தேழு வயசு ஆகுது. இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல கல்யாணமும் பண்ணாங்க. இப்போ ஒரு மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா குழந்தையே இல்லை. மொதவாட்டி கொஞ்சம் தள்ளி போய் அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு குழந்தை இல்லாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க கணவர் பேர் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன். ரெண்டு பேத்துக்குமே அரேஞ்ச் மேரேஜ் தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க தான். அப்படி இருக்கிறப்ப நம்ம கார்த்திகேயனுக்கு ஒரு தனியார் கம்பெனியில ஒரு நல்ல வேலை வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு போதுமானங்கிற அளவுக்கு வருமானங்கள் வருது. இதனால எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இருந்தாலும் காசு பணம் இருந்து என்னத்துக்கு பிரயோஜனம்? ஆனா ஒரு மூணு வருஷமா குழந்தை இல்லாம ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் எங்கேயுமே போக மாட்டாங்க. இப்போதைக்கு நம்ம கார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லைன்னா என்ன, நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயன் தமிழ்ச்செல்விக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு. அந்த கவலையே இல்லாத அளவுக்கு அன்பு, பாசம், காதல்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையா தன்னுடைய மனைவியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நல்லா இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வியோட ஃப்ரெண்டு ரூபான்னு ஒருத்தவங்க இவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வாழ்க்கை மாறப்போகுதுன்னு தெரியாம நம்ம தமிழ்ச்செல்வி நம்ம ரூபாவை வந்து அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அவங்களுடைய சூழ்நிலை எப்படின்னா, தன்னுடைய கணவர் தினமும் அடிச்சு சித்திரவதை பண்றாரு. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்காட்டி விவாகரத்தும் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு அவளுக்குன்னு சொல்லிட்டு ஆள் இல்லை, வேற யாரை போய் பாக்குறதுன்னு தெரியாம தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லி நம்ம தமிழ்ச்செல்வி வந்து கார்த்திகேயன்ட்ட இப்போதைக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு அவளை இங்க தங்குறதுக்கு கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்களேன், ஏன்னா அவளுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை, என்னை விட்டுட்டா, நானும் அவளுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான், அவ என்னோட ரொம்பவே ஸ்கூல் ஃப்ரெண்டு, சொல்லப்போனா அவங்க என்னோட சொந்தக்கார பொண்ணும் கூட தான், இப்போதைக்கு அவ ஆதரவு இல்லாம நிக்கிறா, கொஞ்சம் ப்ளீஸ் இறக்கப்படுங்களே, ரொம்ப கல் நெஞ்சக்காரங்களா இருக்காதீங்க, அவளுக்காக சரி எனக்காக ப்ளீஸ் கொஞ்சம் கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கெஞ்சி நம்ம தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவரும், நீ வந்து இப்போ கெஞ்சி கேட்குறமா, நாளைக்கு வந்து ஊரில் நாலு பேர் நாலு விதமாக சொல்ல மாட்டாங்களா, ஒரு பொண்ணை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறியே, நாளைக்கு ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர் வந்துட்டா என்ன பண்ணுவ, எனக்கு ரொம்பவே மான மரியாதை எல்லாமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி ரொம்ப நயந்து அவர்கிட்ட எப்படியோ பேசி கீசி தன்னுடைய ஃப்ரெண்டு ரூபாவை அங்கேயே தங்கவும் வச்சிருவாங்க. தன்னுடைய கார்த்திகேயன்ட்ட பார்த்தீங்கன்னா எனக்காக ஒத்துக்கோங்க, அவ ஒரு ஏதோ வீட்டில் ஒரு மூலையில இருந்துட்டு போறா அப்படின்னு சொல்லி எப்படியோ ஒத்துக்கவும் வச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ரூபா வந்து தாமரை கிட்ட ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசி அவங்க குடும்ப சூழ்நிலையெல்லாம் எடுத்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா, சரி விடு, அவனை இதுக்கப்புறம் நீனு மறந்துரு, இதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையில நீ படிச்சதுக்கோசரம் வேற ஏதாச்சும் ஒரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் செல்வி சொல்லுவாங்க. உடனே ரூபாவும், எனக்கு இப்போ இதை கொஞ்சம் மறக்கிறதுக்கு டைம் வேணும், அதனால அதுக்கப்புறம் நான் மறந்துட்டேன்னா எப்படியோ ஒரு வேலைக்கு போய் ஜாயின் பண்ணி என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் முடிச்ச பிறகு நம்ம ரூபாவுக்கு சாப்பாடும் போடுறாங்க. ஒரு கட்டத்துல தன்னுடைய கணவருக்கும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு பேக் பண்ணி ரெடியா வச்சிருப்பாங்க. அவரும் அவர் முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய பிரைவசி இனிமேல் காணாம போக போகுது. ஏன்னா இப்போ யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டாங்க, தன்னுடைய மனைவியோட ரொம்பவே சந்தோஷமா இருக்க முடியாத சூழ்நிலையும் இருக்குது. இதனால அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாகவே சாப்பிட்டுட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் நம்ம ரூபாவை பொறுத்த வரைக்கும், சரி உங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருந்தா என்கிட்ட சொல்லிருங்க, நான் கிளம்பிடுறேன், நான் எங்கிட்ட போய் ஏதோ ஒரு வழியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா, சரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ அவர் ஏதோ ஒர்க் டென்ஷன்ல அப்படி போவாரு அப்படின்னு சொல்லி மழுப்பிடுவாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் வழக்கம் போல நம்ம தமிழ் செல்வி நம்ம கார்த்திகேயனுக்கு ரெடியாகி எப்பொழுதுமே அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சமைச்சு முடிச்சுட்டு நம்ம கார்த்திகேயனும் வந்து சாப்பிட்டுட்டு ரொம்பவே ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அவங்களுடைய ரொம்ப சந்தோஷமான முறையை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து இந்த பொண்ணு புதுசா வந்ததுனால கார்த்திகேயனுடைய சந்தோஷம் மற்றபடி எல்லாத்தையுமே இழக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. ஏன்னா ஒருத்தர் வீட்டுக்கு வரவும் இவங்களுடைய இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் சங்கட்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பொழுதுமே நம்ம கார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்வி இருக்கிற சமையலறை, மற்றபடி பார்த்தீங்கன்னா ஹாலு, எல்லா இடத்துலையும் இவங்க இருந்தாங்கன்னா எப்பொழுதுமே அவங்கள கட்டி பிடிச்சு தான் பேசுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா வீட்டில் மூணாவது நபராக ஒருத்தர் வந்திருக்கவும் அவருக்கு ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது. அப்பதான் அவரும் சொல்றாரு, நீ தயவு செஞ்சு ரூபாவை எங்கிட்டாச்சும் அனுப்பி வச்சிரு, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, உன்னோட பேசுறதுல பழகுறதுலலாம் ரொம்பவே எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே தமிழ்ச்செல்வியும், என்னங்க நீங்க எப்படிலாம் பேசுறீங்க, அவ எப்படியும் அங்கிட்ட அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா, அதனால நம்மளுக்கு என்ன, நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் பேசுவாங்க. எனக்கே எனக்கே உன்னோட ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைதான், அதனாலதான் என்னுடைய அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் நம்மள தனி கொடுத்தன வச்சுட்டாங்க. சின்ன சிரிச்சுங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, அதுல நம்ம தலையிடக்கூடாதுன்னு தான் அவங்க ரெண்டு பேரும் தனியா இருந்துகிட்டு நம்மள தனியா ஒரு வீட்டுக்கு அனுப்புனாங்க. அப்படி இருக்கிறப்ப நீ ஒரு நபரை கூப்பிட்டு வந்துட்டு இப்படி என்னோட சந்தோஷங்கள்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்காக ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் செல்வியும் ஒரேதான் இவரும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அமைதியாக போயிடுவார். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம தமிழ்ச்செல்வி அவங்களோட அறைக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணி பேசிட்டு தன்னுடைய அறைக்கு போகிறப்ப மணி பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு. இதனால் கார்த்திகேயன் ரொம்பவே டென்ஷன் ஆகிறாரு. எப்பொழுதுமே எனக்காக நீ வெயிட் பண்ணுவ, இன்னைக்கு நான் உனக்காக வெயிட் பண்ணுற மாரி ஆயிடுச்சு. நான் அப்பையிலேருந்து சொல்கிறேன், இவளால் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வரப்போகுது, தயவு செஞ்சு இவ இருக்கிறதுனால ரொம்ப இக்கட்டான நிலைமையா இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்லுவாங்க. சரி வா, எனக்கு உன்னோட பேசணும், கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்து தூங்கணும் அப்படின்னு சொல்றப்ப தமிழ்ச்செல்வி இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே உன்னுடைய ஃப்ரெண்டு வந்த பிறகு எனக்கு உனக்கு டைம் ஒதுக்க நேரம் இல்லை தானே, சரி விட்டுடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமா படுப்பாரு. உடனே நம்ம தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா எனக்காக கோவிச்சுக்காதீங்க, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா அவரை சமாதானப்படுத்தி அவங்களோட சந்தோஷமா இருக்க கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் ஏந்திரிக்கிறதுக்கு ரொம்ப டைமிங் ஆனதுனால நம்ம ரூபா வந்து அன்னைக்கு ஏந்திரிச்சு சமையலும் பண்ணி முடிச்சிருப்பாங்க. இதனால நம்ம கார்த்திகேயன் ரூபா சப சமைச்சதுனால இவரும் சாப்பிடாம அன்னைக்கு வெறுத்துட்டு போயிடுவாரு. ஏன்னா இவங்க மேலே அவருக்கு ரொம்பவே கோபம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்ச்செல்வி பார்த்தீங்கன்னா ரூபாவை சரி விட்டுடு பரவாயில்ல, ஏதோ ஒரு அவருக்கு ஏதோ சங்கட்டமாக இருக்கும் போல, அதனால ஒரு மாதிரி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசி எப்படியோ சமாளிச்சிருவாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம தமிழ்ச்செல்வி சமையல் அறையில் சமைச்சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம கார்த்திகேயன் வந்து ரூபா இருக்கிறத மறந்துட்டு அவர் போய் தன்னுடைய மனைவியை கட்டி பிடிச்சி ரொம்பவே கொஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப எதிர்பாராத விதமாக ரூபா வந்து கதவுக்கு பின்னாடி நின்று பார்த்துருவாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறது, மற்றபடி ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரே ஃபீலிங்காக ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா ரூபாவை பார்த்து ஐயோ உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நான் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டேன் போல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, எதுவும் ஆகலை, இவர் எப்பொழுதுமே இப்படி தான் இருப்பார், அவருடைய அன்பை எப்பொழுதுமே எந்த இடத்துலையும் ஓப்பனாக பேசி ஓப்பனாக பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரூபாவும் அவங்களுடைய கணவரை நினச்சி அழுவவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி அவங்களுக்கு ரொம்பவே அட்வைஸ் பண்ணி அவங்கள மறக்க நீ நினை, ஏன்னா அப்போதான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியும்னு சொல்லி அட்வைஸும் பண்ணுவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாவை ஒரு நாள் நைட்டு ரொம்பவே பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருப்பார். ஏன்னா நீ வந்ததுலேருந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவே இடைவெளி ஏற்பட்டுருச்சு. ஏன்னா நீ இருக்கிறதுனால எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, தயவு செஞ்சு எங்கள் வீட்டை விட்டு கிளம்பிரு அப்படின்னு சொல்லிடுவாரு. இதனால தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே ஷாக்காயிட்டாங்க. ஏன்னா ரூபாட்ட இப்படி சொல்லிட்டாங்க, ரூபா என்ன பண்ணுவாளோ தெரியல, ஒரு கட்டத்துல கோவிச்சுட்டு போயிட்டானா என்ன பண்றதுன்னு ரொம்பவே தயங்கி தயங்கி ரூபாட்ட பேசும்போது, இல்லை பரவாயில்ல, ஏதோ அவர் டென்ஷன்ல இருப்பார் போல, அதான் என்கிட்ட கத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்விக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ரூபா தான் பார்த்தீங்கன்னா சமையல் வேலைகள் எல்லாமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம கார்த்திகேயனுக்கு தமிழ்ச்செல்வி மேல இருந்த பாசங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. எதனாலன்னு தெரியல. இதனால தமிழ்ச்செல்வி எதனால முன்னாலாம் நம்ம மேல பாசம் அன்புன்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையா இருப்பாரு, உடம்பு சரியில்லைன்னா ரொம்பவே துடி துடிச்சு போவாரு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூட்டு போகாம டேப்லெட்டை போட்டு படுக்க வச்சிருக்கிறாரு. ஏங்க என்னால முடியல, தயவு செஞ்சு என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்கன்னு தமிழ்ச்செல்வி சொல்லுவாங்க. இப்ப தானேம்மா டேப்லெட் முழுங்கிருக்க, இரு இன்னும் கொஞ்ச நேரம் உடம்பு அப்புறம் நிக்கலன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியும் கார்த்திகேயனுடைய நடவடிக்கைகள்லாம் பாக்குறாங்க. ரொம்பவே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம ரூபா சமைச்ச சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நம்ம தமிழ்ச்செல்வியை கவனிச்சுக்கோன்னு சொல்லி ரூபாட்ட சொல்லி அட்வைஸும் பண்ணிட்டு போறாரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம தமிழ்ச்செல்விக்கு சரி நம்ம உடம்பு சரியில்லை, அதனாலதான் அவரு ரூபா மூலியமா அவருடைய பாசங்களை காட்ட ஆரம்பிக்கிறார் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தமிழ்ச்செல்வியும் அதை அசால்ட்டா எடுத்துக்கிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வழக்கம் போல நம்ம ரூபா வந்து நீ உடம்பு சரியில்லாம இருக்க, உனக்கு பாலாத்தி உன்னுடைய கணவர் கொடுக்க சொன்னார்னு சொல்லி ஒரு பாலை எடுத்துட்டு போய் நம்ம தமிழ்ச்செல்விக்கு கொடுக்குறாங்க. தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிச்சுட்டு அவங்களும் தூக்கத்துல ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரூபாவும் கார்த்திகேயனும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குமே தனிமையில இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் பேசி நல்லாவே சந்தோஷமா ஒன்னா பேசி பழகிருப்பாங்க போல. அப்பதான் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு தூக்க மாத்திரை மாரி கொடுத்துட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் தனிமையில உல்லாசமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம தமிழ்ச்செல்விக்கு ரெண்டு மூணு நாளா இது மாரி தூக்கம் வருது. மற்றபடி தன்னுடைய கணவர் கண்டுக்கவே இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு டவுட்டுகள் வர ஆரம்பிக்குது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் மதியம் வரைக்குமே தூங்கிடுவாங்க. யாருமே எழுப்பல, தன்னுடைய கணவர் கூட எழுப்பலன்னு சொல்லிட்டு அரசல் பெருசாலாம் ஏந்திரிச்சு கிச்சனுக்கு வருவாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா ரூபாவுடைய ரூம்ல ஒரு பேச்சு சவுண்டு கேட்கும். அதை கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா கார்த்திகேயனும் ரூபாவும் ரூம்ல ஒன்னா தனியா பேசிக்கிட்டு தனிமையில இருப்பாங்க. அதை பார்த்த நம்ம தமிழ்ச்செல்விக்கு ஆத்திரத்துல ரொம்பவே கத்தி கூச்சலிடுறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டு, நம்ம ரூபா வந்து தலை குனிஞ்சு நிற்பாங்க. கார்த்திகேயன், இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஆ என்னாச்சு, எதனால் அப்படி கத்துற அப்படிங்கிறப்ப, என்னங்க எனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்னம்மா நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன், என்னமோ பெருசா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. ரூபா, உன்னை நான் வீட்டில் விட்டதுக்கு தமிழ்ச்செல்வி வந்து சொல்றாங்க, ரொம்பவே உன்னை நான் வீட்டில் பாவனை விட்டதுக்கு எனக்கு வந்து பெரிய வெனதான் நீனு, ஏன்னா என்னுடைய வாழ்க்கையை இப்ப சீரழிச்சிட்டல, என்னுடைய கணவரையே என்னிட்டேருந்து பிரிச்சுட்ட அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி ரொம்பவே கதறி அழுவாங்க. ஒரு கட்டத்துல ரூபா அந்த நேரத்துல தலை குனிஞ்சு நிற்பாங்க. கார்த்திகேயன் பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கும் குழந்தை இல்லை, அதனால இந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா சினிமா செம்மையா இருக்கிறா, அதனாலதான் ஒரு கட்டத்துல இந்த பொண்ணையும் திருமணம் பண்ணிக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிங்க இப்படி திடீர்னு மனம் மாறினீங்க, ஏற்கனவே குழந்தை இல்லைன்னு தானே ரொம்ப சந்தோஷமா நம்ம ரெண்டு பேரும் வாழ்ந்தா போதும், குழந்தை இருந்தா இருக்குது இல்லாட்டி போகுதுன்னு சொன்னவங்க இப்ப எப்படி உடனே நீங்க ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் செல்வி கேட்கவும் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன், நான் முடிவு பண்ணிட்டேம்மா, எனக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, உனக்கு விருப்பம்னா நீ இங்க இரு, இல்லாட்டி தயவு செஞ்சு கிளம்பி போயிரு, உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் வேணா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் செல்வியும் பாத்தீங்கன்னா, இது என்னடா ரொம்ப கஷ்ட காலமா இருக்குது நம்மளுக்கு, நம்ம இங்க இல்லைன்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிரும், எப்படியோ பல்ல கடிச்சுக்கிட்டு நம்ம இங்க இருக்கணும்னு சொல்லி அவங்களும் முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இவங்களும் வீட்டுல இருக்கிறது, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கொஞ்சம் பேசிக்கிறது, தனக்கு கிடைச்ச பாசங்கள், அன்பு, காதல் எல்லாமே இப்ப ரூபாவுக்கு கிடைக்கிறதுனால தமிழ்ச்செல்விக்கு ரொம்பவே ஏக்கம் பாத்தீங்கன்னா மத்தபடி ரொம்பவே மன உளைச்சலாகவும் இருக்குது. ஒரு கட்டத்துல நம்ம கார்த்திகேயன் ரூபாவை ரொம்பவே கவனிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. தமிழ்ச்செல்வியை விட்டுட்டு தமிழ்ச்செல்வி பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வேலைக்காரி மாரி வீட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரூபா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லாவே நைட்டு ஃபுல்லாக கார்த்திகேயனோட இருந்தவங்க திடீர்னு ஆளை காணோம். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்ச்செல்விட்ட நீ தான் என்னமோ சொல்லி ரூபாவை வெளியே அமுச்சிட்ட, என்ன பண்ணுன என்னுடைய ரூபாவுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரூபா பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணி போல வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரப்ப இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும், எதனால இப்படி சண்டை போடுறீங்க, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்னாச்சு உனக்கு, ஏன் எதனால என்னை கூப்பிட்டுருந்தா நானும் வருவேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன், எனக்கு இது பிடிக்கல, அதனால போய் நான் வந்து அபார்ஷன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவரு ஓங்கி ஒரு அறை ஒன்று விட்டுட்டு, எதனால அபார்ஷன் பண்ணிட்டு வந்த, என்னுடைய ரத்தம் என்னுடைய குழந்தை, அதை போய் நீ அபார்ஷன் பண்ணிட்டு வந்த, இந்த குழந்தைக்காக தான் நான் உன்னை திருமணமே பண்ணினேன், மற்றபடி பார்த்தீங்கன்னா உன்னுடைய அழகால இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா, என்னோட அழகு தானே பிடிச்சிருக்குன்னு அன்னைக்கு சொன்னீங்க, அந்த அழகு கெட்டுடக்கூடாது, குழந்தை பெத்தா என்னுடைய அழகு எல்லாமே டோட்டலாக மாறிடும், அதுக்கப்புறம் நீங்கள் என்னோட மேலே பாசம் இருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் போய் அபார்ஷன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அறவிட்ட பிறகு அவர் சொல்லுவார், நீங்கள் என் குழந்தைய அழைச்சிட்டு வ கலைச்சிட்டு வந்துட்ட, இதுக்கப்புறம் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறப்ப தான் நம்ம ரூபா வந்து நீங்கள் யார் என்னை அறையிறதுக்கு, ஏன் எதனால் என்னை அரைஞ்சிங்க, என்னுடைய விருப்பம், நான் வந்து தாயாகிறதும் ஆகாததும் என்னுடைய விருப்பம், நீங்கள் இதில் ஒரு பொழுதும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்தில் இவரும் சோர்ந்து போய் போயிடுவார். இவங்களும் பார்த்தீங்கன்னா டியூட்டிக்கு போயிட்டு வரப்ப நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி அப்போ தான் ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இவங்களும் வருவாங்க. சொல்லப்போனால் இவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழ்ச்செல்வி தன்னுடைய கணவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் ஒரு கட்டத்தில் எப்படியும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு முடிவும் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு குழந்தை தனக்குன்னு வந்துடுச்சு, இந்த குழந்தைய நம்ம வந்து கடவுளாக கொடுத்தது, இந்த குழந்தைக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் எங்கிக்கிட்டு இருந்தோம், இப்போ கடவுள் கொடுத்ததுனால இவர்கிட்ட சொல்லி அவருடைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு போகட்டும், நம்ம இந்த குழந்தைக்காக வாழலாம், வீட்டை விட்டு வெளியே போயிடணும்னு முடிவு எடுத்த நம்ம தமிழ்ச்செல்வி அன்னைக்கு நைட்டு வீட்டை விட்டு கிளம்புறப்ப நம்ம கார்த்திகேயன் வந்துருவாரு. ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு வரப்ப பார்த்த பிறகு எங்கே போகிற தமிழ், எதனால், எதுக்கு இப்போ பையில எது பேக்லாம் எடுத்துகிட்டு போறியே, என்னாச்சுன்னு கேட்குறப்ப இல்லைங்க ஒன்றும் இல்லை, சும்மா தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம கார்த்திகேயன் இவங்க மயங்கி ஒரு மாதிரியாக பேசுகிறத பார்த்துட்டு உனக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு போய்க்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க பரவாயில்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகேயன் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறப்ப அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு சொல்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியுது. ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்திகேயனும் நம்ம தமிழ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த குழந்தைக்காக என்னுடைய வாழ்க்கையை சரிபாங்கா ரெண்டு பேத்துக்கு பிரித்து கொடுத்துட்டேன், இப்போதைக்கு ஒரு வாழ்க்கை அந்த இடத்துல நிற்கிது, இன்னொரு வாழ்க்கை எனக்கு கடவுள் இப்போ தான் கொடுக்குறாரு, இப்போதைக்கு நான் எப்படி தமிழ் செல்விக்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே தயக்கத்தில் கார்த்திகேயன் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி இல்லை பரவாயில்லைங்க எனக்கு நல்லா ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறப்ப என்னை மன்னிச்சிருமா, நான் அவளோடைய பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை அவள் ஏதோ பண்ணிட்டா, அதனால தான் நான் அவள் சைடு சாஞ்சிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம், என்னை எப்படி தான் உன்னிட்டேருந்து பிரிச்சான்னு தெரியல, ஏதோ ஒன்று பண்ணிட்டாமா, என்ன நான் இதுக்கப்புறம் இந்த மாரி தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா அதை மன்னிக்கிறதை ஏற்றுக்கலை. ஏன்னா எனக்கு வந்து நீங்கள் துரோகம் பண்ணி இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துட்டீங்க, அப்படி இருக்கிறப்ப நாளைக்கு வேறொரு பொண்ணோட போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம், என்னை தனியாக விட்டுடுங்க, நான் என் வாழ்க்கையை நல்லபடியாக நான் எப்படியே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பரவாயில்ல, எனக்கு ஒசரமாச்சும் என் குழந்தைக்கு ஒசரமாச்சும் நீ என்னோட இருந்து தான் ஆகணும், ஒரு கட்டத்தில் என் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு வேணா நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழும் பத்து மாசமா அதே வீட்டிலேயே இருப்பாங்க. இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவும் பல மடங்கு பாசங்களை கார்த்திகேயனை இவங்களுக்கு காட்ட ஆரம்பிப்பார். உடனே நம்ம ரூபாவும் இவர் மாறிட்டாரு, இதுக்கப்புறம் இந்த கட்டாயப்படுத்தி வாழ்றது இவர்கிட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க. வீட்டில் இருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துட்டு போடிடுவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகேயன் இவன் இந்த பணத்துக்கோசரம் தான் என்னோட வாழ்ந்தா போல, வீட்டில் இருந்த பணங்களை எடுத்துட்டு ஓடிட்டான்னு சொல்லி தன்னுடைய தமிழ் செல்விகிட்ட சொல்லி புலம்பவும் செய்கிறாரு. உடனே அவங்களும் எதுவுமே பேசலை. ஒரு பத்து மாசமா நரக வேதனையில் இருக்கிற மாரி தான் அவங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. என்னதான் கணவன் மனைவியா இருந்தாலும் ஆசை பாசங்கள் எதுலேயுமே ஷேர் பண்ணிக்காம ஒரு ஜடம் மாரி தான் இருக்கிறாங்க. குழந்தை பிறந்துருச்சு நல்லபடியா, ஒரு பொன் குழந்தை பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்பையும் அமைதியாகவே இருக்கிறாங்க, எதுவுமே பேசலை. இருந்தாலும் இத்தனை மாசமா எனக்கு தண்டனை கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் என்னால் தாங்க முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகேயன் தமிழ்ச்செல்வி கிட்ட கதறி அழுகிறாரு. ஒரு கட்டத்தில் இவங்க எதுக்குமே விருப்பம் இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸ் எடுத்துட்டு வந்து, எனக்கு உனக்கு பிடிக்கலன்னா எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, நான் எப்படியோ வாழ்ந்துக்கிறேன், ஆனால் என்னுடைய குழந்தைய மட்டும் என்னிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கெஞ்சுவார். உடனே நம்ம தமிழ் செல்வியும், என்னங்க என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னுடைய கணவர், நீங்கள் ஏதோ ஒரு வழியில் தப்பாக போயிட்டீங்க தான், அதை என்னால் ஏற்றுக்க முடியல, இருந்தாலும் என்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மறக்க நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதனால தான் இவ்வளோ நாள் எனக்கு டைம் எடுக்குது, இருந்தாலும் உங்களை டிவோர்ஸ் பண்ண எனக்கு துளியும் மனசு இல்லைங்கன்னு சொல்லி இவங்களும் கதறி அழுவ ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் அந்த குழந்தைக்கோசரம் வாழ்ந்தாலும் கூட அவங்க மனசு மாறி மறுபடியும் பழையபடி மாறுறதுக்கு கொஞ்சம் டைமிங்கும் எடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நேசிச்சு காதலிச்சவங்க திடீர்னு மனம் மாறி மேரோட பொண்ணோடைய போனதுனால இவங்களால அதை ஏற்றுக்க முடியாம ரொம்பவே தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம கார்த்திகேயனுக்கு எத்தனை மாசமா பனிஷ்மெண்ட் கொடுத்தவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பழக ஆரம்பிச்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல முறையில வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.